Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் வசனத்தை தர விரும்புகிறார். கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். கர்த்தர் உங்களோடு இடைப்பட விரும்புகிறார். உம் வாசிங்கள் உபாகமம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனம். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். எனக்காக என் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் என்னை ரட்சிக்கவும் என்னோடு கூட போகிறவர் என் தேவனாகிய கர்த்தர் என்று நான் சொல்ல வேண்டுமா? யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர், ரட்சிக்கிறவரும் கர்த்தர், என் கூட வர்றவரும் கர்த்தர். ஆகையினால் இதை மட்டும் நான் சொல்லிட்டே இருக்கணும். எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், என்னை ரட்சிக்கிறவர், என் கூட வருகிறவர் என்று நான் சொல்லிட்டே இருந்தேன்னா, சத்துரு எவ்வளவு வெள்ளம் போல பெருகினாலும் கொடி பிடிக்கிற ஆவியானவர் உங்களுக்காய் எனக்காய் கொடி பிடித்து ஜெயம் கொடுப்பார். வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளுங்க. என் சத்துருக்களோடு எனக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். எனக்கு நான் ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, நீ உன் சத்துருக்களோடு யுத்தம் பண்ண நான் உன்னை அழைக்கலை. Don't fight with any flesh and blood. மாம்சத்தோட ரத்தத்தோட போராட கர்த்தர் அழைக்கவே இல்லை. மனிதனோட சண்டை போட கர்த்தர் அழைக்கவே இல்லை. மனிதனோட வாக்குவாதம் பண்ண அழைக்கவே இல்லை. சில பேர் பாருங்களேன், நீங்க செஞ்சது தப்பே இல்லைன்னு நிரூபித்து காட்டுறதற்கு பல விதங்களில போராடுவீங்க. பல பேருக்கு அலைபேசியில பேசிக்கொண்டு பல விதங்களில் நிரூபித்து காட்டுகிறதற்கு பல முயற்சிகள் எடுப்பீர்கள். டைம் வேஸ்ட். எல்லாரும் பார்த்திருக்கிறேன். அப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க அரை மணி நேரம். தன்னை நல்லவன் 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 என்றே காண்பித்துக் கொண்டு பேசுவார்கள். இப்படிதான் பைபிள் சொல்லவே இல்லை. Time waste, energy waste. நான் சொல்றதை நினைச்சு நீ வருத்தப்பட எனக்கு கவலை கிடையாது. நான் பைபிள்ல தான் பேசிட்டு இருக்கிறேன். ஆனா அழகாய் சொல்கிறார் பாருங்கள், உங்களுக்காய் உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர், உங்களை ரட்சிக்கிறவரும் கர்த்தர், உங்களோடு கூட வருகிறவரும் கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுங்கள். எனக்காக எனக்காய் யுத்தம் பண்ணுகிறவரும் கர்த்தர், என்னை ரட்சிக்கிறவரும் கர்த்தர், என்னோடு கூட வருகிறவரும் கர்த்தர் என்று நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். இதனால் சத்துரு ஜெயிக்க மாட்டான். வெற்றி எனக்கு நிச்சயம். வெற்றியின் மகுடத்தை சூட்டுவேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஜெய மகுடம் சூட்டும்படிக்கு கர்த்தர் ஜெயாலி என்னை வைப்பார், உங்களை வைப்பார். எப்பவுமே இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்லும் போது முதல்ல எனக்கு நான் ருசி பார்த்து பேசுகிறவன் நான். ஆகையினால் தான் இந்த நாளை எனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை எத்தனை பேர் கேட்கிறீங்களோ அத்தனை பேருக்கு மாதிரி உருவின பட்டயத்தோடு தூதர்கள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையில் உங்கள் வீட்டுக்கு முன்பதாக வீட்டை சுற்றிலும் தூதர்கள் நின்று யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். God is fighting for you. யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார், யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். My brother and sister, ரட்சிக்கிறவர் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார், விடுவிக்கிறார், காப்பாற்றுகிறார், உங்களோடு கூட வருகிறார், எல்லா கண்களுக்கும் காட்டி கொடுப்பார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுவார். சோ ஆகையினால இன்னைக்கு நான் அவனை நாக்கு புடுங்குற மாதிரி கேட்க போறேன், அவளுக்கு அவளை ஒரு வழி பண்ண போறேன், இவனை நான் யாருன்னு காட்ட போறேன். இந்த சங்காத்ததெல்லாம் தூக்கி ஓரத்துல போட்டு குப்பையில போட்டுருங்க, அக்கில போட்டு எரிச்சிருங்க இந்த சிந்தை எண்ணத்தையும். நீங்க யாருன்னு காட்டுறது கர்த்தர் உங்களை வைக்கல, கர்த்தர் யாருன்னு காட்டுறது தான் கர்த்தர் நம்மளை படைச்சிருக்கிறார். நம்மள நல்லவன் காட்டுறது கர்த்தர் வைக்கல, அவர் நல்லவன் காண்பிக்கிறத கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். நம்ம நல்லவன் என்று காண்பிக்கிறவர் கர்த்தர். அவர் ஏற்ற வேளையில அவர் தலையை உயர்த்திடுவார். நீர் அவர் நல்லவர் என்று நீங்கள் எல்லாரும் பறைசாட்டி கொண்டு அவரை காண்பித்துக் கொண்டே வருங்கள். ஒரு நாள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க நல்லவர் என்பதையும் கர்த்தருடைய பிள்ளை என்பதையும் உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுவார். இப்படியே விடமாட்டார், தலைகளாய் மாற்றுகிறார். Take this prophetic word. வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, லங்ஸ்ல இருக்கிற பிரச்சனை நீர்கிறது. Glory to God. ஒற்றை தலைவலி கர்த்தர் முறிக்கிறார். ஆர்த்ரைட்டிஸ் உடைக்கப்படுகிறது. செவிட்டு கண்கள், செவிட்டு காதுகள் திறக்கிறது, குருட்டு கண்கள் திறக்கிறது, செவிட்டு காதுகளை உடை தருகிறார். திறக்கட்டும் எப்பத்தா, குருட்டு கண்களை திறப்பாராக, பார்வை உண்டாகட்டும் இயேசு நாமத்தினால். கால்களில் இருக்கிற பலவீனங்களை கேன்சல் பண்ணுகிறார். எல்லா பலவீனங்களை உடை தருகிறார். கட்டிகள் மறைவட்டும் இயேசு நாமத்தினால். அக்கினி இறங்கட்டும். Unwanted excessive bleeding I cancel it in Jesus name. Vomit sensation arrest பண்ணுகிறார். தைரிய ப்ராப்ளத்தை கேன்சல் பண்ணி போடுகிறார். Heal in Jesus name. இன்றைக்கு பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு பரலோகத்தின் தூதனை கர்த்தர் சிங்காசனத்திலிருந்து அனுப்பி விட்டார். உங்கள் கைக்கு வருகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக் கொடி கர்த்தர் கிருபை தருவார். Take this prophetic word. Amen, amen. God bless you.